வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Murasu TV நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் திஷா. பணப்பெட்டி டாஸ்கில் தோல்வியடைஞ்ச கண்டஸ்டன் யார் தெரியுமா? எலிமினேட் செய்யப்பட்ட முக்கியமான ஒரு போட்டியாளர். கடும் அதிர்ச்சியில் ரசிகர்களும் கூட இருக்கிறார்கள். பிக் பாஸ் 8ஆம் சீசன் கடைசி வாரம் என்றாலுமே மிகவும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. மொத்தமாக 6 போட்டியாளர்கள் வீட்டுக்குள் இருக்கும் நிலையில் அவர்களுக்கு பணப்பெட்டி டாஸ்கும் கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக வீட்டுக்கு பெட்டி அனுப்பப்படும். அதை போட்டியாளர்கள் விருப்பப்பட்டால் எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்பது போலதான் முந்தைய சீசன்களில் இருந்தது. ஆனால் இந்த முறை அது மாற்றப்பட்டு ரொம்பவே சுவாரஸ்யமாக போட்டியாளர்கள் கதவை தாண்டி ஓடி சென்று பெட்டியை எடுத்துக்கொண்டு குறிப்பிட்ட நேரத்திற்குள் வீட்டுக்குள் வர வேண்டும். அப்படி அவர்கள் வரவில்லை என்றால் எலிமினேட் ஆவார்கள் என அறிவிக்கப்பட்டது. இந்த டாஸ்கில் ஜாக்லினும் பங்கேற்றிருக்கிறார். அவர் ஓடி சென்று பெட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் வருவதற்குள் நேரம் முடிந்து கதவும் மூடப்பட்டு விட்டது. அதனால் ஜாக்லின் எலிமினேட் ஆகி இருக்கிறார். இந்த சம்பவம் பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருக்குமே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சீசனில் எல்லா வாரத்திலுமே ஜாக்லின் நாமினேட் ஆகி இருந்தார். அப்போது வாக்களித்து அவரை மக்கள் காப்பாற்றியும் கூட இருந்தார்கள். ஆனால் கடைசி வாரத்தில் டாஸ்க் நடத்தி அவர் எலிமினேட் ஆகி இருப்பது அவரது ரசிகர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் இதை பற்றி காட்டமாகவும் கூட பதிவிட்டும் வருகிறார்கள் நெட்டிசன்கள். தொடர்ந்து முத்துக்குமரனை தொடர்ந்து 2 போட்டியாளர்கள் பணப்பெட்டியை தூக்கியிருக்கிறார்கள். மேலும் இந்த போட்டி எப்படி இருக்க போகின்றது என 6 ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களுமே வீதியில் இருந்த நிலையில் முதல் நபராக களமிறங்கி ரூபாய் 50,000 கைப்பற்றினார் முத்துக்குமரன். அவரை தொடர்ந்து களத்தில் இறங்கிய ரயான் ரூபாய் 2 லட்சத்தையும் கூட எடுத்திருந்தார். மேலும் தற்போது மூன்றாவது நபராக சென்ற பவித்ரா 2 லட்சத்தையும் கூட கைப்பற்றியுள்ளார். இதுவரை நடந்த இந்த பணப்பெட்டி டாஸ்கில் போட்டியாளர்கள் ரூபாய் 4.5 லட்சம் ரூபாய் வரை எடுத்த நிலையில் பணத்தொகை பரிசு ரூபாய் 45.5 லட்சம் மீதம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக காணப்படுகின்றது. பிக் பாஸ் வீட்டில் மாகாபா ஆனந்த் எதற்காக சென்றிருக்கிறார் தெரியுமா? பிக் பாஸ் ஷோவின் 8ஆம் சீசன் இந்த வாரத்தோடு முடிகின்றது. அதனால் பழைய போட்டியாளர்களை மீண்டும் வீட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள் பிக் பாஸ் அணியினர். அதே நேரத்தில் பணப்பெட்டி எடுக்கும் டாஸ்குகளும் கூட போட்டியாளர்களுக்கும் கொடுக்கப்பட்டு அதுவும் ஒருபுறம் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் விஜய் டிவியின் முன்னணி தொகுப்பாளராக மாகாபா ஆனந்த் தற்போது பிக் பாஸ் வீட்டுக்குள் சென்றிருக்கின்றார். அவர் வீட்டுக்குள் இருக்கும் போட்டியாளர்களை பேட்டி எடுக்கத்தான் அங்கு சென்றிருக்கின்றார். ஒவ்வொரு போட்டியாளராக அமர வைத்து அவர் பேட்டியும் கூட எடுத்து வருகின்றார். மேலும் இந்த பிக் பாஸ் சீசனை தொகுத்து வழங்கும் vijaysethupathi, அடேங்கப்பா, நடிக்க வருவதற்கு முன்பே இத்தனை வேலைகள் பார்த்திருக்கின்றாரா? vijaysethupathi பற்றி தெரியுமா? தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகர்களில் ஒருவர் தான் இந்த vijaysethupathi. எந்த கேரக்டரை கொடுத்தாலுமே அவர் ஏற்று நடித்தாலும் அதுல அசால்ட்டா ஸ்கோர் செஞ்சு விடுவார். அதனாலேயே அவருக்குன்னு சொல்லி ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. கடைசியா அவரோட நடிப்புல வெளியான மகாராஜா திரைப்படம் கூட சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருந்தது. இந்த சூழல்ல அவர் இன்னைக்கு தன்னுடைய 47வது பிறந்த நாளையும் கொண்டாடி இருக்கிறார். இந்த நிலையில அவர் சினிமாவுக்கு வாரத்துக்கு முதல் என்னெல்லாம் வேலை செய்திருக்கிறாருன்னு பத்தி இந்த பதிவுலையும் பார்க்கலாம். சினிமாவில எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்று சொல்லி பலருமே முட்டி மோதுவதுண்டு. அந்த வெற்றியை பெறுவதற்கு பொறுமை, திறமை, விடாமுயற்சி வேண்டும் என்பதற்கு vijaysethupathi தான் மிகச்சிறந்த உதாரணம் என்றே சொல்லலாம்.
சினிமாவில் கிடைத்த சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட உதாசீனப்படுத்தாம பொறுமையா இருந்து தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டார் அவர். அந்த பொறுமைக்கும் திறமைக்கும் மதிப்பாகத்தான் தென்மேற்கு பருவக்காற்று படத்தில் அவருக்கு ஹீரோவாகும் வாய்ப்பு கூட கிடைத்திருந்தது. அந்த படம் வசூல் ரீதியாக வெற்றி பெறாவிட்டாலும் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பு கிடைத்தது. முக்கியமாக விஜய் சேதுபதிக்கு நல்ல பெயரும் கிடைத்திருந்தது. பெயர் மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கும் பிறகு ஹீரோவாகும் வாய்ப்புகளும் கூட கிடைத்தன. அதிலும் நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியிலிருந்து சினிமாவுக்கு வந்த கார்த்திக் சுப்புராஜ், பாலாஜி, தரணிதரன், நலன் குமாரசாமி உள்ளிட்டோர் எல்லாருமே முதல் படத்தில் விஜய் சேதுபதியை ஹீரோவாக நடிக்க வைத்தார்கள். அப்படி அவர் நடித்த படங்களின் வரிசையும் ஹிட் ஆயின. தொடர்ந்து ஹிட் படங்கள் கொடுத்ததன் காரணமாக vijaysethupathi தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஹீரோவாகவே மாறிவிட்டார். இவ்வாறான ஒரு சூழலில் தொடர்ந்து வில்லனாகவும் கூட நடிக்க ஆரம்பித்திருந்தார் விஜய். அப்படி அவர் பேட்ட, மாஸ்டர், விக்ரம், ஜவான் என வில்லன் ரோலினை ஏற்று அதிலுமே தனி முத்திரையும் கூட பதித்திருந்தார். ஆனால் வில்லனாக மட்டுமே நடிக்கக்கூடாது, ஹீரோவாகவும் நடிக்க வேண்டும் என்று அவருடைய ரசிகர்கள் தொடர்ந்து தன்னுடைய கோரிக்கைகளையும் முன்வைத்துக் கொண்டே இருந்தார்கள். தொடர்ந்து ஹிட் படங்கள் கொடுத்ததன் காரணமாக vijaysethupathi தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவாகவும் மாறிவிட்டார். அதாவது சென்னை கல்லூரியில் வணிகவியல் படிப்பை முடித்த அவர் சினிமாவுக்கு ஆரம்பத்தில் முயற்சி செய்த போது அவருக்கு கதவுகள் திறக்கவில்லை. நம்மவர் படத்தின் ஆடிஷனிலுமே அவர் தேர்வு செய்யப்படவும் இல்லை. ஒரு கட்டத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதன் காரணமாக வேறு வேலைகள் செய்ய முடிவெடுத்தார். அப்படி முதலில் சேல்ஸ்மேன் வேலையை செய்த அவர் அடுத்ததாக போன் பூத் ஆபரேட்டராகவும் மாறினார். பிறகு ஒரு நிறுவனத்தில் காசாளராகவும் பணியாற்றினார். இங்கு அவர் பார்த்த வேலைகள் சரியாக இல்லாததன் காரணத்தால் துபாய்க்கு சென்று அங்கு ஒரு நிறுவனத்தில் சில வருடங்கள் கணக்காளராகவும் பணியாற்றினார். பிறகு வேலையை விட்டுவிட்டு மீண்டும் சென்னைக்கு வந்த அவர் இன்டீரியர் டெக்கரேஷன் பணியை முடித்துவிட்டு சென்னையில் இருக்கும் கூத்துப்பட்டறையில் கணக்காளராகவும் பணியில் சேர்ந்து அங்கேயே நடிகராகவும் மாறியிருந்தார். அங்கு கிடைத்த அனுபவத்தை கொண்டு சினிமாவுக்குள் வந்து இன்று ஒரு வெற்றிகரமான நடிகராகவும் கூட திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக இனி யார் ஓடினாலும் அது நீ ஓடின பாதை பணப்பெட்டியை தூக்கின முத்துக்குமரன் பாராட்டிய ஆனந்தி. kamal haasan விலகிய நிலையில் இந்த பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சியை vijaysethupathi தொகுத்து வழங்குவது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றாகவே காணப்படுகின்றது. வெற்றிகரமாக இறுதி கட்டம் வரை நிகழ்ச்சியை சில விமர்சனங்களுடன் கொண்டு வந்து விட்டார் vijaysethupathi. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிக் பாஸ் டைட்டில் வின்னர் யார், ரன்னர் அப் யார் என்பது தெரிந்துவிடும். இந்த நிலையில் அதற்கு முன்னதாக பிக் பாஸ் வீட்டுக்குள் வைக்கப்பட்ட பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியேறப் போவது யார் என்பதை காண ரசிகர்கள் காத்திருந்த நிலையில் இந்த முறை செம ட்விஸ்டாக பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் 15 நொடிக்குள் வரும் நபர் பணப்பெட்டியுடன் போட்டியை தொடரலாம் என்கின்ற வாய்ப்பும் அளிக்கப்பட்டுள்ளது.
டைட்டில் வின்னர் என கருதப்பட்டு வரும் முத்துக்குமரன் பணப்பெட்டியை எடுக்க முயற்சித்த போது இவருக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை என பலருமே நினைத்த நிலையில் வெற்றிகரமாக பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு பிக் பாஸ் வீட்டுக்குள் வந்து புதிய சாதனையை படைத்து அசத்திய அவரை ஆர்ஜே ஆனந்தி பாராட்டியுள்ளார். Bigg Boss Tamil season 8 நிகழ்ச்சியின் டைட்டிலை நிச்சயம் முத்துக்குமரன் தான் வெல்வார் என அவருடைய ரசிகர்கள் மற்றும் சில பிரபலங்களும் அவருக்கு ஆதரவாக இருந்து வரும் நிலையில் திடீரென வெறும் 50,000 பணப்பெட்டிக்காக முத்துக்குமரன் எடுத்த ரிஸ்கை பார்த்து பலருமே ஷோக் ஆகிவிட்டார்கள். 30 மீட்டரில் வைக்கப்பட்ட பணப்பெட்டியை 15 நொடிகளுக்குள் எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் வந்தால் பணப்பெட்டியும் கிடைக்கும் நிலையில் போட்டியிலும் தொடரலாம் என்கின்ற புதிய கேம் வைக்கப்பட்ட நிலையில் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டார் முத்துக்குமரன். டைமர் ஆரம்பித்ததும் முத்துக்குமரன் வெல்ல வேண்டும் என ரசிகர்கள் பிரார்த்தனை செய்ய கூட ஆரம்பித்திருக்கிறார்கள். தன்னுடைய மொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி பணப்பெட்டியை தூக்கி கொண்டு வீட்டிற்குள் 12 நொடிகளுக்குள் வந்த முத்துக்குமரன் சாதனை படைத்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் கடைசி நேரத்தில் அவருக்கு ஏகப்பட்ட மக்கள் ஓட்டுகளை போடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இனி யார் ஓடினாலும் அது நீ ஓடின பாதை என முத்துக்குமரனுக்கு ஆர்ஜே ஆனந்தி பாராட்டு தெரிவித்த நிலையில் அதை ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் ஷேர் செய்து முத்துக்குமரனின் விளையாட்டை பிரமித்தும் வருகின்றார்கள். Soundarya போல சீன் காட்டி இதுவரை வரவில்லை என்றும் கடைசி வரை சாதனை நாயகன் முத்துக்குமரன் கண்டிப்பாக இந்த சீசன் டைட்டில் வின்னரும் இவர்தான் என அவருடைய ரசிகர்களும் கூட கொண்டாடி வருகின்றார்கள். இவ்வாறு பிக் பாஸ் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு முரசு டிவியோடு இணைந்திருங்கள்.